ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த நாட்களெல்லாம் கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து வழிநடத்தின தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய நாளிலும் புதிய நன்மைகளை, புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவாராக. வேதம் சொல்லுகிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எப்படி கொடியானது திராட்சை செடியோடு இணைந்திருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுக்கிறதோ, அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைந்திருக்கும் பொழுது நீங்கள் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாக, சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்துக் கொள்கிறவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எனவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளாக இருக்கும் பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அவருடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளாக இருக்கிறது என்பதற்கு என்ன அடையாளம்? அவர் சொன்ன வார்த்தையின்படியாக செயல்படுவதுதான் அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளாக இருக்கிறது என்பதற்கான அடையாளம். எனவே திராட்சை செடியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்கள் இணைந்திருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதற்கும் மேலான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருப்பது தான். எனவே இந்த புதிய நாளிலும் நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருங்கள். மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். மிகுதியான ஆசீர்வாதங்களை பெற்று சுகமாயிருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.